தென்னை மரம் ஏறுறேங்க, karupatti காய்ச்சுறேங்க. ஒரு மரம் கட்டினா ஒரு மாதம் ஆகுங்க பதநீர் இறக்கறக்கு. நாங்கள் காலையில் 7 மணிக்கு தோட்டம் வந்துடுங்க. வந்து 40 மரம் ஏறுவாங்க. மரம் ஏறிட்டு தெளிவு இறக்கி karupatti காய்ச்சுவோங்க. நானும் எங்கள் வீட்டில் 2 பேரும் karupatti காய்ச்சோணுங்க. மொத்தம் ஒரு 3 மணி நேரம் ஆகுங்க. ஒரு 5 குடம் தெளிவாங்க, 3 மணி நேரம் ஆகுங்க karupatti காய்ச்சறக்குங்க. காய்ச்சினா வாரத்தில் ஒரு நாளைக்கு வந்து பொள்ளாச்சிலேருந்து வந்து வியாபாரி எடுத்துகிட்டு போயிடுவாங்கங்க. ஒரு கிலோ வந்து 150 ரூபா வருங்க எங்கள்கிட்ட எடுக்கிற ரேட்டு. அது எடுக்கிற ரேட்டு 200 250 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. 30 வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் பண்ணுறேன். காலையில் 11 மணிக்குள்ளே பதநீர் இறக்கிடுவோங்க நாங்கள். இறக்கி ஒரு 2-3 மணி நேரம் ஆகுங்க. கொப்பரையில் வச்சு இது காய்ச்சறதாங்க, karupatti செய்கிறதுங்க.
நாங்கள் இந்த தொழில் நான் 20 வருஷமாக பதனி காய்ச்சி karupatti செஞ்சிட்ருக்கிறேங்க. அவர் பதனி இறக்கி கொடுப்பாரு, நான் karupatti செய்வேங்க. பதனியை நெருப்பு எரித்து காய்ச்சறக்கு 3 மணி நேரம் ஆகுங்க. ஒரு நாளைக்கு 4 குடம் பதனி வருங்க. அது karupatti செய்கிறக்கு 4 மணி நேரம் ஆகுங்க. karupatti செஞ்சு ஆற வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வியாபாரிக்கு கொடுத்துருவோங்க. அதுதான் டெய்லி எங்கள் தொழிலுங்க.
ஆனா பதநீர் வந்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல கெட்டு போயிரும்னு சொல்லுவாங்க.
டெய்லி இறக்குறது. ஆமாங்க, 2 மணி நேரத்துக்கு மேலே கெட்டுருங்க. அது வந்து அந்த சுண்ணாம்பாத்துலேயே கட்டி பண்ணுறோங்க. கெடுறதுக்கு முன்னாடியேங்க 2 மணி நேரம் ஆயிரும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுங்க karupatti செய்கிறதுக்கு. அது karupatti செஞ்சு 1 மணி நேரம் ஆகுங்க. மறுபடியும் அது காயணுங்க karupatti. அதுக்கப்புறம் இன்றைக்கி காய்ச்சினா அப்புறம் நாளைக்கு சேல் பண்ணிடலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் 1 லிட்டருலேருந்து 2 லிட்டர் வரைக்கும் பதநீர் வரும். அது இறக்கி காய்ச்சணுங்க. ஒரு நாளைக்கு 2 நேரம் மரம் ஏறணுங்க. காலையிலையும் மரம் ஏறணும், சாயந்தரம் மரம் ஏற சீ வைக்கணும் பாலையை. காலையில் ஒரு நாளைக்கு காலையில் மட்டும் பதநீர் இறக்கணுங்க. ஒரு மரத்துக்கு வந்து 2 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் பதநீர் வருங்க. அதை இறக்கி நான் காய்ச்சி கட்டி பண்ணிடுவேங்க.
சைஸு எத்தன லிட்டர்?
பானை வந்து ஒரு 5 லிட்ரு பிடிக்குங்க. அந்த பானை சைஸு 5 லிட்ரு பிடிக்குங்க பதநீர் அந்த பானையில். மேலே கட்டுறது இல்லைங்க, சும்மா அப்படி பாலையில் மாட்டிடுறதாங்க. கட்டுறதெல்லாம் இல்லைங்க, சும்மா அந்த பாலை எடுத்து பாலையில் மாட்டி விட்டுறதாங்க. அது காலையில் காலையில் இறக்கிடுங்க. காலையில் 7 மணிலேருந்து ஆரம்பம்னா ஒரு 40 மரம் இறக்கு மதியானம் 1 மணி ஆயிருங்க. இறக்கிட்டு மறுபடி 2 மணி நேரம் ஆகுங்க karupatti செய்யறதுக்குங்க. அப்புறம் சாயந்தரம் எடுத்துருங்க, karupatti ஆயிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோ 15 கிலோ அப்படி வருங்க ஒரு நாளைக்கு. karupatti காய்க்கிறதுக்கு விறகு தாங்க, விறகு எரிக்கிறதாங்க.
கவர்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கு வந்து போதிய வருமானம் கிடைக்கிறது இல்லைங்க. எங்களுக்கு உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கிறதில்ல. இந்த தொழிலில் வந்து வருஷம் பூரா ஒரே விலையா இருக்கிற மாதிரி கவர்மெண்ட் பார்த்துக்கணும். வார வாரம் விலை இறக்குவாங்க, அதிகம் பண்ணுவாங்க. அதில் வந்து எங்களுக்கு லாபம் கிடைக்காதுங்க. ஒரே விலையா இருந்துச்சுன்னா எங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குங்க. கெமிக்கல் ஜூஸ் எல்லாம் குடிக்காமல் இந்த பதனியே எல்லோரும் எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. இதில் வந்து கால்சியம் சத்து இருக்குது, கலப்படம் எதுவும் இல்லை. வெள்ளை சர்க்கரையை உபயோகப்படுத்தி உடம்ப கெடுத்துக்காமல் karupatti, வெல்லம் இந்த மாதிரி பழங்கால உணவு எடுத்துகிட்டு உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னு கேட்டுக்கிறேங்க. தென்னை மரங்களெல்லாம் அழிச்சிட்டு ரியல் எஸ்டேட் போட்டிருக்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் எல்லோரும் தென்னை மரம் வச்சு எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணுன்னு கேட்டுக்கிறேங்க. மரத்துக்கெல்லாம் போதிய அளவு தண்ணி பத்துறது இல்லைங்க. தண்ணி கம்மியாக தான் இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்து கவர்மெண்ட் ஒரு நல்லது பண்ணி தரணும். வெயில் காலத்தில் வந்து பதனி, இளநீரெல்லாம் நல்லா வியாபாரம் ஆகுதுங்க. மழை காலத்தில் வந்து அந்தளவுக்கு வியாபாரம் ஆகிறதில்ல. அதனால் எல்லா காலத்துலேயும் ஒரே விலை விற்கிற மாதிரி எங்களுக்கு கவர்மெண்ட் செஞ்சு தரணுங்க.